வணக்கம். இப்போ பார்த்துட்ருக்கிற இந்த க்ரீம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபேஸில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு ஒரே சொல்யூஷனாக அமையக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டு. இந்த க்ரீம் வந்து நம்ம எப்படி தயார் பண்ணுறது அப்படின்றத தான் கம்ப்ளீட்டாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னோடய ஃப்ரெண்டு அருண் கடந்த மூணு வருஷமாக இந்த சித்த மருத்துவத்தில் அதிக ஆர்வம் கொண்டு நிறைய மருந்துகள் வந்து மேக் பண்ணியிருக்காங்க. அந்த மருந்துகள் எல்லாம் நம்மளோட சேனல்லையும் நம்ம வந்து போட்டிருக்கோம். அதில் நிறைய மருந்துகள் எல்லாமே நிறைய எண்ணெய்லாம் காய்ச்சிருக்கோம். அந்த மாதிரியான பல மருந்துகள் நம்மளுக்கு வந்து அனுபவ ரீதியாகவே ரொம்ப அழகாக அது ஒர்க் அவுட் ஆகிருந்தது. நிறைய பிரச்சனைகளை அது சார்ட் அவுட் பண்ணி கொடுத்துச்சு. ஒரு சில மெடிசன்ஸ் எல்லாம் நம்ம இப்போ வரைக்கவே எத்தனை முறை செஞ்சு பார்த்தாலும் அது நம்மளுக்கு கை கூடவே இல்லை. அதையும் நம்ம சேனலில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஆனால் அந்த நல்ல கை கூடி நல்ல அனுபவ ரீதியாக நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்த பல எண்ணெய்கள், க்ரீம்கள் அந்த வெரைட்டியில் வந்திருக்கிற ஒரு முக்கியமான ப்ராடக்ட்டு தான் இந்த facecream. இந்த ஃபேஸ் க்ரீமை தான் அவங்களோட ஃபஸ்ட்டு ப்ராடக்டாக லான்ச் பண்ண ஆசைப்படுறாங்க. கடந்த மூணு வருஷத்தில் இந்த மருத்துவ முறையை நிறைய கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி தேடி தேடி பல மருத்துவர்கள்ட்ட நாங்கள் அலைஞ்சப்போ இந்த ஒரு மருத்துவர் தான் எங்களுக்கு வந்து எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாமல் அடுத்த தலைமுறைக்கு இந்த மருத்துவ முறை முழுமையாக போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக சொல்லி கொடுத்தவர். இவரோட பேர் வந்து டாக்டர் சண்முகம் ஐயா. அவர் எப்படி எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாமல் அதை சொல்லி கொடுத்தாரோ அதே மாதிரி நாங்களும் எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாமல் இந்த க்ரீமை எப்படி மேக் பண்ணுறதுன்றத கம்ப்ளீட்டாக இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுறோம். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற அளவை பொ குறித்து வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து பொறுமையாக வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ப்ராடக்டை நாங்கள் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணுறப்போ கிட்டத்தட்ட எங்களுக்கு நாலுலேருந்து அஞ்சு அட்டம்ப்ட் வரைக்கும் எங்களுக்கு ஃபெயிலியர் தான் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் நாங்கள் எங்களுக்கு வந்து இது சக்ஸஸ்ஃபுல்லாக ஆச்சு. இந்த ப்ராடக்டை நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மேக் பண்ணது வந்து ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் மேக் பண்ணோம். கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு அட்டம்ப்ட்டுக்கு அப்புறம் அது வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆனதுக்கப்புறம் நாங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ண ஆரம்பித்து ரொம்ப பள்ளமாக இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்ல பிம்பிள்ஸ் வந்து பள்ளம் பள்ளமாக ஆனவங்க முதற்கொண்டு நாங்கள் கொடுத்து இதை வந்து நாங்கள் சரி பண்ணி அந்த ரிசல்ட்ல இருந்து தான் இந்த ப்ராடக்டை நாங்கள் வந்து கொண்டு வரலாம், லான்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டோம். சரி வாங்க, இந்த ப்ராடக்டை இப்போ எப்படி மேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த க்ரீம் தயாரிக்க முக்கியமான மூணு வேர்பட்டை வேணும். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா துத்தி வேர்பட்டை, விளாமிச்சம் வேர்பட்டை, வெற்றி வேர், இந்த மூணுமே ஈக்குவலான குவான்டிட்டியில் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி அவங்க எப்படி இடி உரலில் போட்டு நல்லா இடிக்கிறாங்களோ அந்த மாதிரி இடிக்கணும். நல்லா நீங்கள் இடித்து முடித்ததுக்கப்புறம் அது வந்து பஞ்சு பஞ்சாக ஆயிரணும். அந்த அளவுக்கு இடிச்சிங்க அப்படின்னா தான் அந்த ஆயிலில் போடுறப்போ அதோட எசன்ஸ் வந்து டக்குன்னு இறங்கிரும். அதுக்கப்புறம் நீங்கள் இமீடியட்டாக எடுக்கலாம். ஸோ இதை மூணையும் ஈக்குவல் குவான்டிட்டிக்கு எடுத்துக்கோங்க. நல்லா இடிச்சிருங்க. இடித்து தனியாக வந்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க.
இது மூணும் சேர்த்து நல்லா பஞ்சு பஞ்சாக இடித்து வச்சுருந்தோம் இல்லையா, அது வந்து கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு கிலோ இருந்தது. இது கூட நாங்கள் ஐம்பது கிராம் வந்து சந்தன பவுடரே ஆட் பண்ணிட்டோம். உங்களுக்கெல்லாம் சந்தன கட்டை கிடச்சிச்சு அப்படின்னா அதையும் வந்து நீங்கள் நல்லா வந்து சீவி அதையும் இடிக்க முடிஞ்சால் இடிச்சுக்கோங்க. ஆனால் சந்தன பவுடர்னால் இன்னும் நல்லா எஃபிஷியண்ட்டாக இருக்குன்றனால அதையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம். இந்த க்ரீம் வந்து நல்லா பிங்க் கலரில் அழகாக இருக்கும். அதுக்கு நாங்கள் எந்த கெமிக்கலும் யூஸ் பண்ணலை. வேம்பாடம் பட்டைன்னு சொல்லிட்டு அந்த பட்டையும் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பட்டைக்கு மட்டும் நாங்கள் அளவே பார்க்கல. அந்த பட்டையோட அளவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு பிங்காக இருக்கணும் ரெட்டாக இருக்கணுன்றதை பொறுத்து அதை நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ அந்த வேம்பாடம் பட்டையும் தனியாக கொஞ்சம் இடித்து அதையும் ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நாங்கள் இடித்து வச்ச அந்த அளவுக்கு மூணு லிட்டர் வந்து செக்கு தேங்காய் எண்ணெயை நல்லா வந்து கடாயில் ஊற்றி எண்ணெய் காஞ்சோடனே நாங்கள் இடித்து வச்சுருந்த எல்லா மரப்பட்டையையும் நீங்கள் வந்து போட்டிங்க அப்படின்னா நல்லா நுரை பொங்கி வரும். அந்த நுரை கொஞ்சம் அடங்குற ஸ்டேஜ்லேயே அதை எடுத்துடணும், கருக விட்டுறக்கூடாது. எடுத்துட்டு கடைசியாக அந்த வேம்பாடம் பட்டையும் போட்டு எடுத்துட்டு ஃபில்டர் பண்ணி வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி அதை வந்து அடுப்பில் சூடேற்ற ஆரம்பிச்சிட்டோம். மேக் ஷியோர் இதில் வந்து கண்டிப்பாக ஒரு ட்ராப் கூட தண்ணி பட்டிருக்கக்கூடாது. அப்படி தண்ணி பட்டிருந்துச்சு அப்படின்னா இங்கே வந்து வெடிக்கும். ஸோ அந்த அந்த சிடுசிடுப்பெல்லாம் அடங்குற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேன் மெழுகை இதில் நீங்கள் ஆட் பண்ணணும். இந்த தேன் மெழுகு ஆட் பண்ணுறது தான் இதில் இருக்க ரியல் சேலஞ்சு. கிட்டத்தட்ட இதுக்கு மட்டுமே நாங்கள் ஒரு ரெண்டு அட்டம்ப்ட் வந்து ஃபெயில் ஆனோம். இந்த தேன் மெழுகை ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு வாட்டியும் அவங்க எடுத்து பார்க்குறாங்க பாருங்கள். அது நல்லா ஆறினோடனே அதை எடுக்கிறாங்க. அந்த க்ரீமி கன்சிஸ்டன்சி வருதான்னு திருப்பி திருப்பி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து தேன் மெழுகு ஆட் பண்ணிகிட்டே இருக்காங்களே தவிர கம்ப்ளீட்டாக அதுக்கு ஒரு அளவே இல்லை. ஸோ ஏன் அந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னா, இது வந்து நீங்கள் தேன் மெழுகு ரொம்ப கூடிருச்சு அப்படின்னா அந்த க்ரீம் வந்து ரொம்ப கெட்டியாயிடும், உங்களால் எடுக்கவே முடியாது பாட்டிலிருந்து. இதுவே ரொம்ப குறைஞ்சிருச்சுன்னா ரொம்ப ஆயிலியாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு நீங்கள் தூங்குறப்போ ஃபேஸ் எல்லாமே வந்து ஆயில் வடிஞ்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இது நீங்கள் கம்மியாக தேன் மெழுகு ஊற்றிட்டீங்கன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் திருப்பி ஆட் பண்ணி கூட நீங்கள் வந்து அதை காய்ச்சிக்க முடியும். ஆனால் நிறைய தேன் மெழுகு ஆட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப கெட்டியாயிடும், உங்களால் திருப்பி திருப்பி காய்ச்சிட்டே இருக்க முடியாது. இந்த ஸ்டேஜில் சந்தன அக்தர் ஆட் பண்ணுறோம், அது வந்து அரோமாக்காக. அதுக்கப்புறம் இது வந்து ஆறினோடனே வந்து நம்ம டப்பாவில் போட்டு ஃபில் பண்ண வேண்டியதுதான். இது வந்து நிறைய ஸ்கின் பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷனாக இருக்குது. இந்த ப்ராடக்டாகவே வேணும்னா கூட நீங்கள் எங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எப்படி செய்யணுன்றதுல ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம். இது ஒரு ஆயில் பேஸ் க்ரீமுன்றனால நீங்கள் இதை வெளியே அப்ளை பண்ணிவிட்டு போக முடியாது. அதனால நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிவிட்டு காலையில் வந்து நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிடுங்க. விதின் ஒன் வீக்குள்ளேயே நல்ல ரிசல்ட் இருக்கும். நன்றி, வணக்கம்.